சிறப்பு. அதை வந்து நீங்கள் பண்ணிக்கிறது இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தியாக இருக்கும். அதே போல் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லணும், ஒரு நிவர்த்தி வேணுமில்ல. அப்புறம் நிவர்த்தின்னு ஒன்று பார்த்தோன்னே ஒரு வாழை மரம் இங்கே இருக்குது. அங்கே உக்கா அவங்க செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்போ பார்த்தோம், ரைட் சைடில் ஒரு வாழை மரம் இந்த பக்கம் இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தா தெரியுது. இங்கே வந்து நின்று பார்த்தா அங்கே ஒரு செவ்வாய் வாழை மரம் இருக்குது. அப்போ அந்த வாழை மரத்தை வச்சு ஒரு பரிகாரம் எடுக்கலாம். உடனே வாழை மரத்தை வச்சு பரிகாரம்னா போய் வாழை மரத்தை வெட்டி பவானியில் கூடுதுறை பவானியில் ஒரு இதை வாங்கிக்கிட்டு அனுப்பி விடுறது இல்லை. ஏன்னா அதற்கும் சில எந்த முறையிலையும் வந்து நம்ம வந்து தவறு வந்து அதை செய்யக்கூடிய ஆட்களும் செய்யக்கூடிய முறையில் தவறு இருந்தால் தான் பிரச்சனையை ஒழிய, ஒவ்வொரு முறையிலையும் ஒரு ஒரு சூட்சுமங்கள் இருக்குது. அந்த சூட்சுமத்தை அறிந்து செயல்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த வாழை மரம் வாழை மரம் அப்படிங்கிறது வந்து குலை தள்ளுவதை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். பொதுவாக சிறிய வயதில் இருப்பவங்க வந்து அந்த வாழை மரத்தை குலை தள்ளுவதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனால தான் வந்து வாழை தோட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காவலாளியாக வந்து வயதான முதிர்ந்த நபர்களை விஷயம் தெரிஞ்சவங்க வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன யங் கப்புள்ஸை வந்து ஒரு அந்த வாழை மர வாழைத்தோட்டம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே வீடு இருப்பது அப்படிங்கிறது சிறப்பில்லை. அதில் ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னா அதுலேயே மைனஸே ப்ளஸ் ஆகும். ஒரு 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 எதிர்மறையான விஷயங்கள் அதையே பரிகாரமாகவும் யூஸ் பண்ணலாம். அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வாழையை வாழை குலை தள்ளுறது அப்படிங்கிறது வந்து ஒரு டெலிவரிக்கு சமமான ஒரு விஷயம். ஒரு ஒரு நாட்கள் முழுவதுமாக அது நடைபெறக்கூடிய தன்மை. அப்போ அந்த வாழை குலை தள்ளும் போது குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்து வழிபாடு செய்தால் இந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். செவ்வாயினால் ஏற்கனவே நம்ம சொன்னோம், செவ்வாயினால் என்ன பிரச்சனை? விவாகத்தடை, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், பங்காளிகள் சண்டை, நிலப்பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். ஒரு நிலப்பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக சொல்லலாம். அந்த செவ்வாய் அந்த செவ்வாயினால் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த குலை தள்ளும் போது அந்த காலத்தில் அந்த வாழை மரத்திற்கு குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்து அந்த நபர் வழிபாடு செய்ய அந்த தோஷம் நீங்கும். பொதுவாகவே உறவுகளுக்குள் ஒரு பிரச்சனை அப்படின்னா ரத்தின தானம் செஞ்சீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் போடுறோம்ல, நம்ம மாணிக்கக்கல், சந்திரக்கல், அதுக்கு உண்டான புதனுக்கு பச்சைக்கல், அது இதுன்னு ஸ்டோன்ஸ் போடுறோம் இல்லையா? அந்த ரத்தின தானத்திற்கு உறவு பகைமையை தீர்க்கக்கூடிய சக்தி மிக அதிகமாக உண்டு. உறவு பகைமைனா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, ஒரு நில பிரச்சனையினால அந்த அந்த நிலமே மொத்தமே ஒரு அஞ்சு லட்சம் தான் போகும். அதுக்கு கோர்ட்டில் போட்டுக்கிட்டு ஃபீஸே வந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிடுவாங்க. இது மாதிரி அந்த உறவு பகைகள் தீர்வதற்கு நீங்கள் இந்த ரத்தனத்தை தானம் செய்ய சொல்லுங்கள். ஒரு வசதி இல்லாத நபர்களுக்கு வந்து ஒரு பவளம் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தாலியில் கோத்து போடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஆலயத்துக்கு கொடுங்க, வசதி இல்லாத நபர்களுக்கு கொடுங்கள். இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். அதே மாதிரி ஆலயத்தில் வந்து இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது கோமுகி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த கோமுகத்தை பற்றி நாம் ஏற்கனவே நிறைய வீடியோவே வெளியிட்டிருக்கோம். ஒரு ஆலயத்தில், ஒரு கோவிலில் வந்து அபிஷேக நீர் வெளிவரக்கூடிய இடம்தான் வந்து அந்த கோமுகி தீர்த்தம் அப்படிங்கிறது. அந்த கோமுகம் அப்படிங்கிறதே வந்து இந்த வாழை மரம் குலை தள்ளியது போல அமைப்பில் தான் அந்த கோமுகமே இருக்கும். அப்போ அந்த கோமுகத்தை போய் சுத்தம் செய்கிறதும், அந்த கோமுக என்னென்ன நட்சத்திரத்தில் அந்த கோமுக நீரில் பிடித்து வந்து வீட்டில் தெளிக்கிறது, குளிக்கிற நீரில் கலந்து குளிக்கிறது, இதுக்கெல்லாம் நம்ம தனி வீடியோவே போட்டிருக்கோம். ஆன்மீக astro tv அப்படின்னு சொல்லி youtube சேனலில் அதை பற்றி வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்கள். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து அந்த செவ்வாய் தோஷத்துக்கு அந்த கோமுக தீர்த்தத்தை போய் தெளிச்சுக்கிட்டு வரதும் அந்த கோமுகத்தை சுத்தம் செய்வதும் உங்களுக்கு வந்து மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது வந்து சார் வந்து சொன்னார் செவ்வாய் சுக்கிரன். செவ்வாய் சுக்கிரனுக்கு வந்து அந்த கணவன் மனைவியாக இணைந்து அந்த தூங்குறது நல்லது அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு திருமணமான தம்பதிகள், அதுவும் கர்ப்ப காலத்தில், கர்ப்ப காலத்தில் நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்களோ, என்ன பேசிக்கிறீங்களோ அதை அனுசரித்துத்தான் அந்த வளரும் குழந்தை அப்படிங்கிறது அவர்களுடைய பண்பு ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நீங்க கதையில கூட பார்த்துருப்பீங்க, இந்த அர்ஜுனனும் அவங்களோட மனைவியும் பேசிக்கிட்டதை வச்சு தான் அபிமன்யு அந்த போர் திறமை, அந்த வியூகம், இதிலெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்தார் அப்படிங்கிற விஷயங்கள். அப்போது ஒரு ஜோதிடரோட கடமை அப்படிங்கிறது அந்த ஒரு வளைகாப்புக்கு குறிக்க வராங்க அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன டிப்ஸாக நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லி அனுப்புங்க. ஒரு கர்ப்ப காலத்தில் கட்டாயம் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. ஒரு ட்ரிங்க்ஸ் ஹாபிட் இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு பிறந்த ஒரு குழந்தை, அந்த அவர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு டெய்லியும் வந்து நைட்டில் போதையில் உளறிக்கிட்டே இருந்தா அந்த பிறக்கக்கூடிய குழந்தை கட்டாயம் வந்து இரவு நேரத்தில் தூங்குறப்போ வாய் விட்டு வளரும்.
அப்போ என்ன விஷயங்கள் அந்த கர்ப்ப காலத்தில் நடக்கிறதோ அது அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமா நடக்குது. அப்போ அந்த கர்ப்ப காலத்தில் கண்டிப்பா வந்து ரெண்டு பேரும் பக்தி நிலையோட மனதில் வந்து நல்ல ஒழுக்க சிந்தனைகள். இப்போ அதுக்கப்புறம் வந்து என் ஜாதகத்தில் இப்படி இருக்கு, என் பையன் ஜாதகத்தில் இப்படி இருக்குன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. எப்பயுமே வந்து ஜோதிடத்தில் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம். அப்போது நீங்கள் உங்களுக்கு ஜோதிடர்களாகிய நீங்கள் உங்களுக்கு வந்துச்சுன்னா இதை சரியான முறையில் வழிகாட்டுங்கள். கர்ப்ப காலத்தில் நிச்சயமாக நல்ல சிந்தனையோடு இருக்க சொல்லுங்கள். இப்போ ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனையான நபராக இருக்காருன்னா அந்த பெண்ணை அந்த ஒரு பத்து மாதத்துக்கு விட்டு கொடுத்து போக சொல்லுங்கள். விட்டு கொடுத்து போனாக்கா நல்ல எண்ணங்கள், சிந்தனை ஓட்டத்தை, நல்ல சுற்றுப்புற சூழ்நிலையில் அந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னா கட்டாயம் கிரக நிலைகளை தாண்டி கிரக நிலைகளையும் அனுசரித்து அது வந்து நல்ல ஒழுக்கமுடன் பக்தியான குழந்தையாக வளரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ நீங்கள் இந்த கர்ப்ப காலத்தில் இதுபோல ஒரு காமம் பற்றிய சிந்தனைகள், காமம் பற்றிய பேச்சு அக்கம் பக்கத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கர்ப்பத்தில் இருந்து பிற பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை பிற்காலத்தில் மிகுந்த காமம் அதிகமாக இருக்கக்கூடிய, காமத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய குழந்தையாக வளரும். அதே போல செவ்வாய் சுக்கிரனை பற்றி சொன்னாங்க. செவ்வாய் சுக்கிரனில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. அதில் இருக்கக்கூடிய பெரிய விஷயங்களை நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு பயந்துக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கலாம். இப்போ அதில் சில அசௌகரியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை எக்ஸாக்டாக என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வழிகாட்டினாலும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு ஜோதிட ரூல்ஸ் அப்படின்னா, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், கன்னியில் செவ்வாய் சுக்கிரன், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன், மீன ராசியில் செவ்வாய் சுக்கிரன், இந்த நாலு ராசியில செவ்வாய் சுக்கிரன் மட்டும் நின்னுச்சுன்னா அந்த ஜாதகத்தை நீங்க கொஞ்சம் கவனமா கையாளணும். நம்ம செவ்வாய் சுக்கிரன்ல இருக்கிற பாசிட்டிவ் எல்லாம் சகோதரி சொல்லிட்டாங்க, அந்த பாசிட்டிவும் எடுத்துக்கலாம். கவ ஜோதிடருங்க முக்கியமா சில கவனமா இருக்கிற வேண்டிய விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா ஜோதிடருக்கு வந்து நல்லது நடந்தா, இப்போ நம்ம மல்லிகா மேடம் அவங்கக்கிட்ட வந்து பார்த்துட்டு போறாங்க, அவங்க சொன்னதெல்லாம் சூப்பராக நடந்துருது, சத்தமே போட மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் சொல்லி தான் நல்லது நடந்துச்சுன்னு. ஒரு சின்ன சறுக்கல் ஏதோ ஒன்று ஒரு பொருத்தம் போட்டு கொடுக்குறாங்க, அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடுது. உடனே யார் தெரியுங்களா பழி சொல்லுவாங்க? ஏ ஜாதகம் பொருத்தம் பார்த்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் இதை தெரியாதா? ஜோதிடர் மேலே தான் பழி சொல்லுவாங்க. ஏன் இருபது இருபத்தஞ்சு வருஷமா கூடவே வச்சு வளர்த்துனீங்க, உனக்கு அது தெரியாதா? பத்து நிமிஷம் வந்து ஒரு பொருத்தத்தை பார்த்து, அதுவும் வந்து பொருத்தம் பார்க்கறதுன்னா இப்போ என்னன்னா குறுக்க வந்து பார்க்கறது. சார் ஒரு பொருத்தம் மட்டும்தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு போயிட்டுமா? பொருத்தம் தான் வந்து நீங்கள் ஆழ்ந்து டைம் எடுத்து ஜோதிடர்கள் பொருத்தம் வந்து நீங்கள் வாங்குற ஃபீஸை டபுளாக கூட வாங்கிக்கிட்டு கவனத்துடன் பார்க்க வேண்டிய விஷயம் பொருத்தம்.
அப்போது நல்ல விஷயங்கள் நடந்தால் அதை பெருசாக சொல்ல மாட்டாங்க, சின்ன விஷயங்கள் நடந்துட்டால் அதை பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால தான் ஜோதிடத்தில் நீங்கள் எதிர்மறையான ரூல்ஸையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஆனால் ரூல்ஸை எதிர்மறையான ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு வரவங்களுக்கு எல்லாத்தையும் அதை சொல்லிடக்கூடாது. அந்த இடத்துல தான் விதிகளையும் விதிவிலக்கையும் பார்க்கணும். அப்போ அந்த வகையில் அந்த கடகத்தில் இருக்கிற செவ்வாய் சுக்கிரன், கன்னியில் இருக்கிற செவ்வாய் சுக்கிரன், மகரத்தில் இருக்கிற செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் இருக்கிற செவ்வாய் சுக்கிரன், இந்த நாலு ராசிகளில் செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் நீங்கள் இந்த ஜாதகத்தை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். கொஞ்சம் விருப்ப திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகங்களுக்கு உண்டு. அது குடும்பத்தில் நடக்குமா இவங்களுக்கே நடக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். குடும்பத்தில் ஒரு காதல் கலப்பு மணங்கள் இருந்துச்சுன்னா இவர்களுக்கு அந்த இதோட இது வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் இவர்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா, அந்த கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருந்து அவர்கள் மிதுன ராசியாக இருந்தால் கட்டாயம் அவர்கள் காமத்தினால், காம எண்ணங்களால், எதிர்பாலின தொடர்புகளால் ஒரு பிரச்சனையை வாழ்க்கையில் சந்திக்க போவது உறுதி. யாருக்கு? கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருந்து அந்த இந்த மாதிரி கேஸில் தான் நம்ம வந்து ஜோதிடர்கள் மாட்டிக்கிறது. இப்போ பொருத்தம் பார்த்தோம், பார்த்து திருமணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எஸ்கேப் ஆயிட்டாங்க. இல்லை இந்த பொண்ணு வந்து ஒரு இருபாலர் படிக்கிற ஒரு கல்வி நிலையத்துக்கு அனுப்பணும், அங்கே ஒரு ஏதோ ஒரு அஃபேர் ஆயிடுச்சு, அந்த பையன் ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டான், இப்போ தான் வீடியோ அனுப்பு, ஃபோட்டோ அனுப்பு, இங்கேருந்து இது லைவ் காலில் வான்னு சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி லைவில் போய் சில விஷயங்களை ஃபோட்டோ அனுப்பியோ ஒரு சேட் பண்ணியோ அதை வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த பெண்கள் ஆளாவாங்க. அவர்களின் சின்ன சின்ன தவறுகள் பெரிதுபடுத்தி அது திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருந்து மிதுன ராசியாக இருக்கிற நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நிறைய ஜாதகங்களில் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் அதில் பாதிக்கப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு தான் இதை வந்து சொல்கிறோம். எனவே இது சொல்லப்படும் விஷயங்களை நீங்கள் அப்படியே வந்து வாடிக்கையாளர்கிட்ட முதல்ல இது மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு கட்டாயம் ஒத்து வரும். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இப்படி இருக்குது, ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு சுவாமியின் சில சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமியின் அந்த ஜட பிண்டழகை இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ சுவாமி ஊர்வலம் சத்தாபரணம் வரப்பயே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் சைடில் உள்ள அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, பேக் சைட்லேயும் கல் நகைகள் வச்சு ஜடையை வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இது போன்ற அலங்காரங்கள் அவர்களின் சார்பாக ஒரு பரிகாரமாக செய்ய சொல்லுங்க.
ஒரு ஒரு ஊர்வலத்துக்கு இல்லை சுவாமிக்கு ஒரு அலங்காரம், அப்படி இல்லைன்னா அப்படி அலங்காரம் பண்ணி வரக்கூடிய அந்த சுவாமியை தரிசனம் பண்ண சொல்லுங்க. அது அவர்களுக்கு வந்து பரிகாரமாக இருக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் விஷயத்தில் இது சார்ந்த இப்போ இவங்க பேசின விஷயத்தில் இது இது இப்போ இந்த ஒரு நாலு கிரக அடைவு இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு.